வயதிற்கு பிறகு. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம். சொல்லுங்க சார், எங்கிருந்து பேசுறீங்க? லைன்ல இருக்கீங்க சார்.
மேடம் மேடம் நான் அருண் பேசுகிறேன் மேடம், திருச்சியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
எங்கிருந்து பேசுறீங்க சார்? திருச்சியில இருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க சார்?
என் பொண்ணுக்காக பார்க்கணும்.
உங்க பொண்ணுக்காக பார்க்க போறீங்களா? பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
5ஆம் தேதி 10வது மாதம் 2017. 2017.
5/10/2017. பிறந்த நேரம்?
இரவு 10:51.
பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
இரவு 10:51.
10:51 PM.
Trichy. Trichy, ஆமாம்.
திருச்சி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
மிதுன லக்னம், மீனராசி, ரேவதி நட்சத்திரம்.
மிதுன லக்னம், மீன ராசி, ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
என்ன படிக்க வைக்கலாம்
ஏங்க, பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்குது. அதாவது புரட்டாசி பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிறந்தால் நல்ல யோக ஜாதகங்க.
குருஜி? வணக்கம் குருஜி.
அந்த புள்ள எல்லாமே படிக்குமேங்க. சுக்கிரன் செவ்வாய் பிருகமங்கல யோகத்தில் இருக்கிறது.
சொல்கிறேன்.
செவ்வாய் வந்து 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது, சூரியன் 10ஆம் இடத்தோடு. ஏங்க, அந்த பொண்ணு மருத்துவம் தாங்க படிக்கும், மருத்துவம் தான் படிக்கும், டாக்டர் தான். அதாவது 10ஆம் இடத்தோடு சூரியன் செவ்வாய் குரு 3 பேரும் ஒரு சேர தொடர்பு கொண்டால் மருத்துவர் ஆவார்.
சரிங்க குருஜி, சரிங்க குருஜி,
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்க, சூரியன் 4லிருந்து நேராக 10ஆம் இடத்தை பார்க்க, குரு 10ஆம் அதிபதியாக ராசி லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக குரு இருக்க, இந்த பெண்ணு மருத்துவத்தை தாங்க வருவாங்க. மருத்துவம் தான், பயாலஜி நல்லா படிக்கும்.
சரிங்க குருஜி. நன்றி குருஜி, நன்றி குருஜி.
வயசு என்ன, இப்போ 8 வயசாச்சுல்ல, இப்போவே 7 வயசாச்சு.
ஆமாம்,
பயாலஜி தாங்க படிக்கும்.
சரிங்க குருஜி. கேது தசை வேற வருது, 8ல இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. அடுத்து சுக்கரதசை தானே வரப்போகுது. 8ல் இருந்தால் என்ன, 8ல் இருக்கிறது அது வந்து சனியுடைய வீடு, சனியின் பார்வை இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி வந்து கேதசை சின்ன சின்ன டைவர்ஷனை கொடுக்கும், அவ்வளோதான்.
சரிங்க குருஜி. ஒரு சின்ன டவுட்டு குருஜி.
அதுக்கடுத்து சுக்கரதசை வருதுல்ல. சுக்கிரன் சந்திர அதியோகத்தில் அட்டகாசமாக இருக்கிறார்ல.
ஆமாம் ஆமாம்
பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்தில் சுக்கிரன் புதன் குரு 3 பேருமே இருக்கிறாங்கல்ல.
ஆமாங்க குருஜி.
அதனால் அருமையான ஜாதகம். அதனால் இந்த ஜாதகத்தை பற்றி கேள்வியே கேட்க வேண்டாம். நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
சரிங்க குருஜி, சரிங்க குருஜி. குருஜி இன்னொன்று குருஜி, சின்ன ஒரு விஷயம்.
வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு. ஆ சொல்லுங்கள்.
கேதுக்கு வந்து குரு பார்வை இருக்கா?
கேதுவுக்கு குருபார்வைன்ற மாதிரி அந்த மாதிரி கொண்டு வர வேண்டாம். கேது வந்து 27 டிகிரியில் இருக்கிறாரு, குரு வந்து 4 டிகிரியில் இருக்கிறாரு. குரு வந்து 4 டிகிரியில் இருக்கிறது, 27 டிகிரி, அந்த 8 டிகிரி 10 டிகிரி வந்து குரு வலிமையாக இருந்தால் தான் இருக்கும்.
7 டிகிரி நீங்க பேச வருது.
வலிமை இல்லாத குருவுக்கு இருக்காது.
சரிங்க குருஜி, நன்றி குருஜி, நன்றி குருஜி.
சரிங்களா? ஆனால் இந்த கேது வந்து மகர கேதுவாக இருக்கிறதுனால கெடுபலங்களை செய்ய மாட்டார். ஏதாவது மாற்றங்களை கொடுப்பார். என்ன மாற்றம்? ஹாஸ்டலில் போய் படிக்க வைப்பார், காலேஜில் வேறு வேறு இடத்துல போய் காலேஜில் படிக்க வைப்பார், அவ்வளோதான். காலேஜ் படிக்கும்போது புள்ள பிரிஞ்சு படிக்கிற மாதிரியான அமைப்புகளை தான் கொடுப்பார். வேறு எந்த கெடுதல்களையும் செய்ய மாட்டார். ஏன்னா லக்னம் லக்னாதிபதி வலுத்த ஜாதகம். லக்னத்தை குருபார்க்க ராசி வந்து வலுவாக இருக்க, புதன் வந்து லக்னாதிபதி வந்து உச்சனாகி சந்திர அதியோகத்தில் இருக்க, லக்னமும் லக்னாதிபதியும் வலுவான ஜாதகத்திற்கு தப்புகள் நடக்காது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.